எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், தாண்டினேன் உம் பலத்தால், நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதம் முழுதும் கர்த்தர் உங்களுடைய தவிப்பை மாற்றி, உங்கள் சஞ்சலத்தையும் மாற்றி, உங்கள் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஹல்லேலூயா கொடுத்து செபிக்கவும் துதிக்கவும் கர்த்தர் கிருபை தரும்படி நம்ம செபிப்போம், துதிப்போம். இந்த மாதம் 1ஆம் தேதி ஹல்லேலூயா குடும்பத்துக்காக நம்ம செபிப்போம். ஹல்லேலூயா. வார்த்தைகளை வாசித்து நம்ம செபிப்போம். சங்கீதம் 81 ஹல்லேலூயா 3ஆம் வசனத்தில், மாத பிறப்பிலும் நியமித்த காலத்திலும் நம்முடைய பண்டிகை நாட்களிலும் எக்காளம் ஊதுங்கள். மாத பிறப்பில் என்ன செய்யணுமா? எக்காளத்தை ஊதணுமா பாருங்க. ஹல்லேலூயா. 1ஆம் தேதி பிறந்திருக்குது. போன மாதம் முழுதும் கர்த்தர் கண்மணி போல பாதுகாத்தனையோ பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள். அழாதே என்று சொன்னார், கலங்காதே என்று சொன்னார், தாங்கிக்கோ, சகிச்சுக்கோ, பொறுத்துக்கோ, உன் கூட இருக்கிறேன்னு சொன்னார். இப்படிலாம் போன மாதம் முழுதும் நடத்தின கர்த்தர் இந்த மாதமும் இந்த மாத பிறப்பில் ஹல்லேலூயா எக்காளத்தை என்ன செய்யணுமா? ஊதணுமா பாருங்கள். நம்மகிட்ட இப்போ எக்காளம் கிடையாது. அந்த நாட்களை யோசுவா காலத்துலாம் பாருங்க, எக்காளம் தான் ஊதுவாங்களாம். இன்னைக்கு நம்ம வாய் தான் எக்காளம் பாருங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை துதிக்கும்படியாய், பாடல் பாடி பாடி துதிக்கும்படியாய், செபிக்கும்படியாய், ஹல்லே எக்காளத்தை ஊதும்படியாய் கர்த்தர் நம்மளை என்ன செய்றாரு? ஹல்லேலூயா ஊக்குவிக்கிறார். எழும்பு மகளே, ஹல்லேலூயா, எக்காளத்தை ஊதி என்னுடைய சமூகத்தில் வந்து நீ செபி, துதி. இந்த மாதம் முழுவதும் உன்னை நான் பாதுகாக்கட்டும், இந்த மாதம் முழுவதும் உன்னை நான் நடத்துகிறேன்னு சொல்லி பார்த்து கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுகிறார். ஹல்லேலூயா. தவிப்பு சஞ்சலமும் என்ன செய்யும்? ஓடி போகும் பாருங்க. நம்ம செபிக்கும் போது துதிக்கும் பொழுது சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். அது நடந்து கூட போகாது. ஐயோ துதிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, செபிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருமா? ஓடி போயிரும் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் 82 பார்க்கும் பொழுது ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கு நியாயம் செய்து சிறுமைப்பட்டவர்களுக்கு திக்கற்றவர்களுக்கு நீதி செய்யுங்கள். பலவீனனை எளியவனை விடுவித்து துன்மார்க்கருடைய கைக்கு அவர்களை தப்புவியுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. ஏழைகள் திக்கற்ற பிள்ளைகளுக்கு என்ன செய்ய நியாயம் செய்து சிறுமைப்பட்டவர்கள் இந்த மாத கர்த்தர் உங்களுக்கு ஆமென் நியாயம் செய்வார். ஆமென். அல்ல நீதி செய்வார். பலவீனமான எளியவான பிள்ளைகளை விடுவிப்பார். துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலத்தின் மேல் பலன் அடைந்து ஆமென் சீயோனிலே தேவ சனி வந்து காணப்படுவார்கள். சங்கீதம் வாசிக்கும் பொழுதே அழகா இருக்கு பாருங்க. ஆறுதலா இருக்கிறது. உச்சிதமான கோவிலை போஷிப்பேன், கண்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சபலபதி கதுருவிக்கிறவா. ஹல்லேலூயா. ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன், தூதர்களோடு ஆராதிப்பேன், ஸ்தோத்திர பலியோடு ஆராதிப்பேன், தூதர்களோடு ஆராதிப்பேன், ஸ்தோத்திர பலியோடு ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எழுங்க தேவையில்லை, காலை வேளையில் நீங்கள் துதிங்க. 1ஆம் தேதி கர்த்தர் காண செய்தார், மாத பிறப்ப கர்த்தர் காண செய்தார். துதிங்க, சோர்ந்து போகாதாங்க. நான் இந்த மாதம் நல்லா நான் செபிப்பேன், நான் மணிக்கணக்கில் செபிப்பேன், இன்னும் வேதத்தை வாசிப்பேன், இன்னும் நான் துதிப்பேன், இன்னும் நான் செபிப்பேன், இன்னும் நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன், இன்னும் என் தவிப்பு சஞ்சலம் ஓடி போகும், இன்னும் எங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வருகிறார், இன்னும் என் நல்லா பலத்தை கொடுக்கிறார், இந்த மாதம் நன்மையினால் நிரப்புகிறார். அதில் கழுகு சமானமாய் வயது வாழ வயது போலாகிற வசனம் சொல்லுது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நெருக்கத்தில் நீ கூப்பிட்டு அவனை தப்பு வைத்தேன். ஹல்லேலூயா. இந்த மாத கர்த்தர் நம்மளை தப்பு வைப்பார், ஏந்துவார், சுமப்பார், தப்பு வைப்பார். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா, நான் செபிக்கிறப்பா, உடைய சஞ்சலம் தவிப்பு போட்டு ஏசப்பா, இறங்குங்க ஏசப்பா, இறங்குங்க ஏசப்பா, இறங்குங்க ஏசப்பா, இறங்குங்க ஏசப்பா. போன மாதம் முழுவதும் அப்பா நிறைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்தீங்க, நிறைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கலப்பா. இந்த மாதம் அவங்க ஜெபத்துக்கு பதில் கொடுங்கப்பா, ஜெபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க ஏசப்பா.
இந்த மாதம் கணவன் மனைவி சண்டையே வரக்கூடாது, பெற்றோர் பிள்ளை சண்டையே வரக்கூடாதுப்பா. எதிரிகள் மத்தியில் பந்தி வைங்க ஏசப்பா. தலையிலையால் அபிஷேகம் பண்ணுங்கப்பா. பாத்திரம் நிரம்பி வழியட்டுப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. சாபங்கள் பாவங்களை மன்னிங்க. இந்த மாதம் ஆலயத்துக்கு போகணும், செபிக்க வைங்க. ஃபாஸ்டிங் போட்டு செபிக்க வைங்க. உம்மோடு சஞ்சரிக்க வைங்க. ஹalleluya, ஹalleluya. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம், ஆகாயம் கொண்டு செல்லுதே. அப்பா, நீ வேதத்தில் எழுதி வச்சிருக்கீங்கப்பா, மாத பிறப்பில் எக்காலத்தை ஊத சொன்னீங்களப்பா. நாங்கள் இந்த மாத பிறப்பில் 1ஆம் தேதி நாங்கள் துதிக்கிறோம் ஏசப்பா. அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே. திறக்காத கதவு திறக்கப்படட்டும். தவிப்பை எடுத்து போடுங்கப்பா. சஞ்சலத்தை மாற்றிருங்க ஏசப்பா. அதற்கு மாறாக சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் கொடுங்க ஏசப்பா. இந்த மாதம் திருமண காரியம் கைகூடி வரட்டும் தகப்பனே. கடன் வாங்காதபடி கடன் கொடுக்கிற பிள்ளைகளாய் மாற்றுங்க ஏசப்பா. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இயேசுவே வல்லமை இறங்கட்டும். இரவும் பகலும் பயமுறுத்தின கோலியாத்தை பார்த்து பயப்பட்டு நின்ற அந்த தகப்பனை சேனைகளைப் போல அல்ல ஏசப்பா, தாவீதை போல நாங்கள் எழுந்து இந்த மாதம் நாங்கள் ஜெயத்தை எடுத்துக்கொள்ள, சுதந்திரிக்க, கோலியாத்தை முறி அடிக்க அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்க ஏசப்பா. கோலியாத்தை முறி அடிப்போம் இயேசுவின் நாமத்தினால், விசுவாச கேடயத்தால் பிசாசை வென்றிடுவோம், வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். ஹalleluya, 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 ஹalleluya. ஒரு வீட்லேயும் மந்திர கொடி பறக்கூடாதுப்பா. ஹalleluya, ஹalleluya. வியாதி கொடி பறக்கக்கூடாது, வீணான செலவு வரக்கூடாது சுவாமி. பரிசுத்த ஆவியான கொடி பறக்கட்டும். ஹalleluya. சத்துரு எங்கெல்லாம் வெள்ளம் போல அங்கெல்லாம் பரிசுத்த ஆவியின் கொடியேற்றுங்க. எங்கெல்லாம் ஆயுதம் உருவாக்கப்படுது அங்கெல்லாம் வாய்க்காமல் போகட்டும் ஏசப்பா. உங்கள் பிள்ளைகளை தகப்பனே நீ உயர்த்தி காட்டுங்க ஏசப்பா. நீ மனம் இறங்குங்க. வெட்கத்திற்கு பதிலாக போன மாதம் முழுது வெட்கத்தை அனுபவிச்சேன் சுவாமி. இந்த மாதம் வெட்கத்திற்கு ரெட்டிப்பான பலன் இறங்கட்டும், ஒவ்வொரு வீட்லையும் இறங்கட்டும். துன்பத்தை கண்டவாறு சிறுமைப்பட்டால் சரியாக மகிழ்ச்சி சொன்னீரே, இந்த மாதம் மகிழ்ச்சியாக்கும். இந்த மாதம் மகிழ்ச்சியாக்கிற மாதமாய் நல்ல துன்பத்தை கண்டவாறு சிறுமைப்பட்டால் சரியாக மகிழ்ச்சியாக்கிற மாதம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. பரலோக ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்தில் இறங்கட்டும் தகப்பனே. பரலோக பாதுகாப்பு இறங்கட்டும், இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி, நன்றி. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தானே ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லே. பவராவி எனக்குள்ளே, அந்த பயாவி அணுகுவதில்லை. அன்பினாவி எனக்குள்ளே, நான் அகற்றி விட்டேன் கசப்புக்களை. நன்றி, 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 நன்றி. ஆவியானவரே உங்களுக்கு நன்றிப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக வழக்காடுங்க ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு யுத்தம் பண்ணுங்க டாடி. ஒரே தவிப்பு, ஒரே சஞ்சலம், கலக்கம், கண்ணீர், வேதனை, நெருக்கம், அவமானம், துயரங்கள், பிரிவினைகள் எல்லாம் எரியட்டும் இயேசுவின் நாமத்தில். எரியட்டும், எரியட்டும். பட்சிக்கிற அக்கினி இறங்கி எல்லா மந்திரங்களையும் தந்திரங்களையும் வியாதிகளையும் பேய்களையும் எரிச்சு போடட்டும். ஷபல தர கத்தோர் ரிவிக்கரவா. நன்றிப்பா, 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 நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. வல்லம வல்லம நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே, தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் உடைந்திடுமே. அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடி பாடி துதித்திடுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அபிஷேகம் நிரப்போம், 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 நிரப்போம். ஒரு மணி நேரம் ஜெபிக்க, 1.5 மணி நேரம் ஜெபிக்கட்டும். ஏசப்பா ஜெப நேரத்தை கூட்டுங்க, கூட்ட கூட்ட வைங்க ஏசப்பா. ஆவியில் அனலா இருக்க உதவி செய்யுங்கப்பா. ஆவியில் அனலா இருக்கட்டும் ஏசப்பா. எப்பவும் அனலா இருந்து ஜெபிக்க, சாத்தானை துரத்த, அவனை மிதிக்க, பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதிக்க அபிஷேகத்தை ஊற்றும், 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 ஊற்றும். இந்த மாதம் அழக்கூடாது, சிரிக்க வைங்க. போன மாதம் போல நம்முடைய பிள்ளைகள் அழுதார்கள் ஐயா. இந்த மாதம் நம்முடைய பிள்ளை சிரிக்க வைங்கப்பா. போன மாதம் போல ஜெபிக்க முடியாதபடி சூழ்நிலைகள் ஒன்றும் சாதகம் இல்லாமல் தவித்தாங்கப்பா. இந்த மாதம் சூழ்நிலை சாதகமாய் மாறட்டுப்பா. சமாதானம் வீட்டில் பெருக்கெடுத்து ஓடட்டுப்பா. ஏசப்பா நீ மனம் இறங்கும். இந்த மாதம் கடன் வாங்காதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இவங்க பணம் வீணா செலவராதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. இயேசுவே இந்த மாதம் தகப்பன் என்னென்ன காரியத்துக்காக ஜெபித்தா அந்தந்த காரியத்தை அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே. நீ மனம் இறங்கும், மனம் இறங்கும், கொடுக்கிற பிள்ளைகளாய் மாற்றும். ஷபல தர கதூர் வைக்கிறவா. வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா, வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். எனக்கெட்டா உயரத்தில் வைப்பவர் நீரே, என்னை என்றும் பாராட்டி வளர்ப்பவர் நீரே, என்னாவல் யாவையும் தீர்ப்பவர் நீரே, என் நோயை குணமாக்கும் வைத்தியர் நீரே. ஆத்துமநேசரே என் அருமை தேவனே, உம் பாதம் நான் பற்றி கொள்வேன், உம் மார்பில் நான் சாய்ந்து கொள்வேன். அல்லே லூயா, அல்லே லூயா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லம வல்லம இறங்கட்டும், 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 இறங்கட்டும். தடையான காரியங்கள் வந்தாலும் தடைகளை தகர்க்கும் தேவன் என் பட்சம்.
என் தேவனால் மதிலை தாண்டிடுவேன், என் தேவனால் மதிலை தாண்டிடுவேன். எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. கர்த்தரால் கதவு திறக்கும், கர்த்தரின் கரம் கொண்டு நடக்கும். கர்த்தரால் அனுகூலம் நடக்கும், கர்த்தரின் வார்த்தை கொண்டு நடக்கும். வானத்தின் கதவுகள் திறந்திடுமே, வாக்குத்தத்தம் உன்னில் நடந்திடுமே. இரட்டிப்பான நன்மைகள் வந்திடுமே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரால் கதவு திறக்கப்படட்டும் இந்த மாதம். வெண்கல கதவெல்லாம் உடைச்சி இரும்பு தாழ்பால் முறிக்கப்பட்டு ஒளிப்பிடத்துல பொக்கிஷங்கள் அந்தகாரத்துல புதையல் வந்து இறங்கட்டும் தகப்பனே, இறங்கட்டும். இந்த மாதம் பாவம் செய்யாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க இயேசப்பா. வாகனத்துக்கு பாதுகாப்பு கொடுங்க சுவாமி. வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுங்கப்பா. இப்படி குடும்பம் போற வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு அனுப்புங்கப்பா. அக்கினி ரதங்கள், அக்கினி குதிரைகளை இறக்கிருங்க இயேசப்பா. அக்கினி மதிலார்ந்த நடுவில் மகிமையாயிருங்க சுவாமி. ஏசப்பா, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். வீட்டில் குடும்ப ஜெபம் நடக்கட்டும்யா, தண்ணி ஜெபம் நடக்கட்டும். எங்கள் வீடு பால்காய்ப்பு வீடாய் மாறட்டும், எங்கள் வீடு திருமண வீடாய் மாறட்டும், எங்கள் வீடு தேவ சந்ததி பெற்றெடுத்து மகிழ்ற வீடாய் மாறட்டும். சுபல தர கத்தூரிக்கிறவா வல்லமை இறங்கட்டும். மதுபானாவி எல்லாம் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். உபச்சார வேசித்தன ஆவிகள், மந்திரவாத ஆவிகள் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும் இயேசுவின் அக்கினி. சத்துரு மத்தியில பந்தி வைங்க இயேசப்பா. கடன் பிரச்சனை மாறட்டும் தகப்பனே. கடன் கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஏசப்பா, ஹல்லேலூயா. கர்ப்பஸ்திரீக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏற்ற சுகமான பிரசவம் கொடுங்கப்பா, பூரணமாக்கி கொடுங்க ஏசப்பா. திருமண தடைகளை உடைக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. வேலையில்லாத பிள்ளைக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கட்டும். சம்பளமே எனக்கு வரலையே, இத்தனை மாதம் இத்தனை வருஷம் வேலை பார்த்தும் கலங்குறாங்கப்பா. சம்பளம் கிடைக்கட்டும், அந்த மாதம் அற்புதம் செய்யுங்க. எக்ஸாம் எழுதி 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 பாஸ் பண்ண முடியல கலங்குறாங்கப்பா. பாஸ் பண்ண உதவி செய்யுங்க. என்னென்ன காரியத்துக்கு ஜெபித்தால் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எப்போதான் முடிய போதான் கலங்குறாங்கப்பா. அந்த மாதம் முடியட்டும். பிள்ளை நன்றாய் படிக்கட்டும். ஸ்கூலுக்கு போகும்போது பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும், கல்லூரி போகும்போது பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும், வேலைக்கு போகும்போது பாதுகாத்துக்கொள்ளும். எசப்பா இறங்கு. வியாபாரத்தோடு வியாபாரம் பண்ணுற பிள்ளை வியாபாரத்தோடு இருங்க சுவாமி. அல்லேலூயா. கம்பெனி கம்பெனி பிள்ளைகளோடு இருங்க இசப்பா. யாரில் என்ன தொழில் பண்ணாலும் என்ன வியாபாரம் பண்ணாலும் இந்த மாதம் கூடவே இருங்க சுவாமி. ஆமே. காலைல எழும்பி போகும்போது ஜெபிச்சுட்டு துதிச்சுட்டு போக உதவி செய்யுங்க இசப்பா. வேதத்தை வாசித்துட்டு வெளியே போக உதவி செய்யுங்க இசப்பா.
முழு குடும்பத்துமே அது அக்கினியை ஊற்றும் தகப்பனே. மனம் இறங்குங்க சுவாமி, மனம் இறங்குங்கப்பா. அல்ல வாத கூடார தனக்கு அது பொல்லாப்பு நேரிடாது வார்த்தை சொல்லுதுப்பா. இஸ்ரவேலுக்கு அந்த மந்திரம் இல்லை, யாக்கோபு குறிசல் இல்லவே இல்லைப்பா. இந்த சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கெல்லாம் நீங்கள் தகர் மகிமைப்படுங்கப்பா. இந்த சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கெல்லாம் சத்துரு எரிஞ்சு சாம்பலாகட்டும். சபல தர கத்தூரிக்கிறோம். எங்கெல்லாம் எங்களை ஒடுக்குறான வேதனைப்பட அங்கெல்லாம் அங்கெல்லாம் அவனை நாங்கள் ஒடுக்கி பால சிகத்தை வலுசுபதி மிதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். வல்லமை அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. சம்பள உயர்வை கூட்டி கொடுங்க ஏசப்பா. ஏழை பிள்ளைக்கு உதவி செய்யும். நன்றி நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும் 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 இறங்கட்டும். ஹalleluya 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 ஹalleluya. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். ஜாதி ஜனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சிலுவையில் ஜீவன் விடும் நேரத்திலும் வெறுக்கவில்லை. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். ஹalleluya. அக்கினி அக்கினி இறங்கட்டும், அக்கினி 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 அக்கினி. நன்றி நன்றி. வல்லம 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 இறங்கட்டு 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 இறங்கட்டும். ஏசப்பா உங்க நாமத்தில் இன்னும் அற்புதங்கள் நடக்குது, பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. சாத்தானின் சதிகளா, பாவத்தின் வாழ்க்கையா, என்றே நம் இயேசு உடைத்தெறிவார். துதியின் ஆயுதம் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை தூரத்திடுவோம். உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஜெப வாழ்க்கை அதிகரிச்சிருங்கப்பா. ஜெப வாழ்க்கை அதிகரிக்க பண்ணுங்க ஏசப்பா. செபிக்கணும். இந்த மாதம் நல்லா உபவாசம் போட்டு செபிக்கணும் ஏசப்பா. ஆலயத்துக்கு போகணும் ஏசப்பா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேட சொன்னீங்க, முதலாவதுமே தேட உதவி செய்யுங்க ஏசப்பா. எல்லாம் கூட கொடுப்பீங்கப்பா. நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya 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 ஹalleluya. கவலைப்படாதே மகனே, கவலைப்படாதே, கவலைப்படாதே மகளே, கவலைப்படாதே.
துயரமெல்லாம் புரிந்திடும் தெய்வம் அவர். உன் பாரம் சிலுவையில் சுமந்தாரே. கவலைகள் அவரிடம் சொல்லிவிடு, கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவாம். நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி. கவலை எடுத்து போடுங்கப்பா, வியாதி எடுத்து போடுங்கப்பா, கடன் எடுத்து போடுங்க ஏசப்பா. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றிப்பா, நன்றி, நன்றி. பீடி, சிகரெட்டு, கஞ்சா, போதை வஸ்து எல்லாம் எடுத்து போட்டுருங்க ஏசப்பா. இச்சை நாவி வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இயேசுவே மனம் இறங்கும். வாங்கின கடன் அடைக்க முடியாமல் தத்தெடுத்து கொண்டு பிள்ளை தவிப்பை மாற்றும், சஞ்சலத்தை மாற்றி ஆசீர்வதியும். சபலதர கத்தூரி பிக்கிறவா. ஏசப்பா உங்களுக்கு நன்றி. ஹல்லேலூயா. ஜெபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க ஏசப்பா. நன்றி, நன்றி. வல்லமை, வல்லமை, வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். இந்த மாதம் மந்திரவாதம் ஒன்றும் பலிக்க கூடாது சுவாமி. யார் யார் மந்திரவாதம் பண்ணாலும் திரும்பட்டும் இயேசுவின் நாமத்தினால். தீவினை சிரசில் இறங்கட்டும். அவங்க கொடுமை வச்சதுனால இறங்க, நீதிமான சிரசில் ஆசீர்வாதம் தங்கட்டும். உன்னோடு போராடினவர்களை நீ தேடியுமே காணாதிருப்பாய். உன்னோடு யுத்தம் பண்ணினவர்கள் ஒன்றும் இல்பொருளை போவார்கள். அந்த வார்த்தை ஒவ்வொரு வீட்டுக்கும் அனுப்புகிற சுவாமி. உங்கள் பிள்ளைகள் பரிசுத்தமாய் வாழ உதவி செபிக்க வை, துதிக்க வையும். அல்லேலூயா. இன்று கடை இது காணக்கூடாதுப்பா. இந்த நாள் முழுவதும் உடைய பிள்ளை பாதுகாத்துக்கொள்ளும், மாதம் முழுவதும் நடத்தும். இயேசு ஜெபிக்கலாம் பிதாவே, ஆமென்.